ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக கோதுமை அப்பம் தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க கோதுமை மாவு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் மாவு அளந்த கப்லேயே அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. தண்ணி வந்து நல்லா கொதிஞ்சிட்டு வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை நல்லா சூடாகவே சேர்த்துக்கலாங்க. நல்லா சுட சுட சேர்த்துக்கணும், வெல்லம் தண்ணி ஆறக்கூடாது. இந்த மாதிரி நம்ம சூடாக வந்துட்டு வெல்லம் தண்ணிக்கு சேர்த்து இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம அப்பம் செய்யும்போது அப்பம் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா சூடாகவே வெல்லம் தண்ணியை சேர்த்துட்டு மாவு வந்து கலந்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி பார்த்திங்கன்னா வெல்லம் தண்ணி பத்தாது. திரும்பவும் ஒரு அரை கப் அளவுக்கு நார்மல் தண்ணி சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மொத்தமாக நமக்கு ஒரு கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும் இந்த மாவு கரைக்கிறதுக்கு. எடுத்து அரை கப்பு தண்ணி நான் ஃபுல்லாகவே ஊற்றிட்டு மாவு கரைச்சிக்கிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம மாவு கரைச்சிக்கணும். மாவு பார்த்திங்கனாலும் இந்த பதத்தில் தான் நமக்கு இருக்கணும். பாருங்கள், ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் இருக்கணும். மாவு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். மாவு கரைச்சி வச்சுருக்க மாவு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகுதுங்க. இதுக்கப்புறம் இதோட வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் இல்லையா ஏலக்காய் தூள் சேர்க்கும் போது. இதோட ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 2 பிஞ்சிலேருந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. நம்ம எப்பயும் ஆப்ப சோடா வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே வரும். மாவு கரைச்சிட்டு உடனே நல்லா சூடான எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கணும். ஏன்னா நல்லா சூடான அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம அப்பம் ஊற்றிக்கணுங்க. அப்பம் ஊற்றினோடனே பார்த்திங்கன்னா நல்லா புஸ்ஸு நல்லா பூரி மாதிரி உப்பி வரும். கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி மேலே நம்ம எண்ணெயை வந்துட்டு இந்த மாதிரி தெளித்து விட்டோம்னா நல்லா உப்பி வந்துடும். நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாங்க. அப்போ பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும் நமக்கு. அடுப்பை மட்டும் மீடியமில் வச்சுட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்பவும் கருக விட வேண்டாம். இந்த கலர் வந்தோடனே நல்லா எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயும் பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்காது.
பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துகிட்டு திரும்பவும் ஒரு பேட்ச் வந்துட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். மாவு வந்து ஒரு ஒரு டைம் நம்ம அப்பம் செய்யும்போது மாவு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கரண்டியில் எடுத்து மொண்டு ஊற்றிக்கலாம் எண்ணெயில். பாருங்கள், இதுவும் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து எல்லா மாவும் வந்துட்டு அப்பம் சுட்டு எடுத்தாச்சு. ஒரு 7லேருந்து 8 அப்பம் கிட்டே எனக்கு ஒரு கப் மாவில் கிடச்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். பசங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்துட்டு சின்ன பசங்க இருந்தால் இந்த மாதிரி எண்ணெயில் ஊற்றி கொடுங்க. இது வந்து பெரியவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து பணியாரக்கல்லில் கூட நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். அதுவும் நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்பம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.